நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். அக்ஞாதிமார்க இதி சப்ரணயம் ஸ்வயாத்ராம் கிருத்வா பதேத பரமே வசதிம் சமாதௌ திருஷ்ட்வாத விச்யுதிம் அவாப்ய ததோதி கிண்ணஹ தம் மோக்ஷதம் நுவதி முக்தஜனாபிபோக்யம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமான திருவாய்மொழியில பத்தாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி முனியே நான்முகனேன்னு தொடங்கக்கூடிய திருவாய்மொழியின் நிறைவு பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே ஐந்தாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பத்து பாட்டிலுமே பகவான் தான் நம்ம அத்தனை பேருக்கும் முக்தி அளிப்பவர், முக்தி அடைந்த பின் வைகுண்டத்தில் அவர்தான் இனிப்பவர் என்பதை நம்மாழ்வார் காட்டி வருகிறார். அதுல அஞ்சாவது பாசுரத்துல அஞ்சாவது காரணம் சொல்றார். பகவான் எப்படிப்பட்டவன்னா ஆறாவமுதமாக இருக்கிறான். அமுதம் என்பதுதான் நோய்க்கும் மருந்தாக இருக்கும், பசிக்கும் விருந்தாக இருக்கும். ஆறாவமுதமாகிய பகவான் சம்சார நோய்க்கு மருந்தாக இருந்து மோட்சமும் கொடுத்துடுறார். வைகுண்டம் போனதுக்கு அப்புறம் ஆறாவமுதம் விருந்தாகவும் இருந்து இனிக்கிறார். அப்போ முக்தி அளிப்பவர் மருந்தான அமுதம், முக்தியில் இனிப்பவர் விருந்தான அமுதம், மருந்தாகவும் விருந்தாகவும் இருக்கும் ஆறாவமுதம். இதை உணர்த்துவதுதான் ஐந்தாவது பாசுரம். உங்கள் மனத்திரையிலே காட்சி. ஆழ்வார் திருநகரி, தாமிரபரணி நதிக்கரை, திருப்புளியாழ்வார் புளிய மரத்தடியில் நம்மாழ்வார், எதிரே பார்த்தால் கருட வாகனத்தில் பிராட்டியோடு கூடிய பெருமாள். இப்ப நம்மாழ்வார் பெருமாளோட வாதம் பண்ணிட்டு இருக்கார். நீ என்ன கைவிட்டுட்டேன்னா வேறு யாருதான் காப்பார்கள்? பகவானே, அந்த பக்கம் கர்ம யோகத்துக்கு போ, ஞான யோகத்துக்கு போ, பக்தி யோகத்துக்கு போ, நளன் தமயந்திக்கு கை காட்டியது போல் கை காட்டாதே, உன் திருவடிகளை காட்டி என்னை ரட்சிக்க வேண்டும்னு கேட்டு இருக்கேன், வழிகாட்டப் போகிறாயா என்று பெருமாளிடம் கேள்வி கேட்கிறார் நம்மாழ்வார். ஐந்தாவது பாசுரம். போர விட்டிட்டு என்னை நீ புறம் போக்கலுற்றால் பின்னை யான் யாரை கொண்டு எத்தை அந்தோ எனது என்பது என், யான் என்பது என், தீர இரும்பு உண்ட நீர் அது போல என் ஆர் உயிரை ஆரப்பருக எனக்கு ஆறாவமுது ஆனாயே. போர விட்டிட்டு என்னை நீ புறம் போக்கலுற்றால் பின்னை யான் யாரை கொண்டு எத்தை அந்தோ எனது என்பதென் யான் என்பதென் தீர இரும்பு உண்ட நீரது போல என் ஆறுயிரை ஆரப்பருக எனக்கு ஆறாவமுதானாயே என்பது பாசுரம். இப்போ நம்மாழ்வார் பெருமாளிடம் கேள்வி கேட்கிறார், என்னப்பா இந்த நளன் தான் தமயந்திக்கு நீ உங்க அப்பா வீட்டுக்கு போ, இந்த பக்கம் போனா உங்க ஊர் வரும், இந்த பக்கம் போனா அந்த ஊர் வரும், அயோத்திக்கு போறியா விதர்ப தேசம் போறியா அப்படின்னு கை காமிச்சுட்டு போயிட்டான். ஆனா உண்மையாக தமயந்திக்கு காவலாளியாக இருக்க வேண்டியவன் கணவன், கைப்பிடித்த கணவன் நளன். அவன் தன்னை விட்டுட்டு போயிடுறான். பார்த்தா நீ அங்க போ இங்க போன்னு ஏதோ வழிகாட்டுறான். அது போல என்னை காக்க வேண்டியவன் நீ, நீ காக்காமல் இந்த பக்கம் போனா கர்மயோகம், இந்த பக்கம் போனா ஞான யோகம், இந்த பக்கம் போனா பக்தி யோகம்னா என்னப்பா நளன் தமயந்திக்கு வழிகாட்டின மாதிரி எனக்கு வழிகாட்டின்னு இருக்கியா? நளனே விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் தமயந்தி எங்க போய் என்ன பண்ண போறா? நீயே விட்டுட்டு போன அப்புறம் அடியேன் எங்க போய் என்ன பண்ண போறேன்? போற விட்டுட்டு, போற விட்டுனா கைவிட்டு கழற்றி விட்டுன்னு அர்த்தம். அதாவது நம்ம கலோக்கியல் ஸ்லாங்ல எக்ஸாக்டா சொல்லணும்னா கழட்டி விட்டுட்டு போறதுன்னு அர்த்தம். என்ன அப்படி நீ கைவிட வேண்டும் என்று முடிவெடுத்தால் போற விட்டுட்டு என்னை நீ, அந்த என்னையும் முக்கியம் நீயும் முக்கியம். என்னை உன்னையே நம்பி இருக்கும் என்னை, வேறு கதி தெரியாத என்னை, என்னால் என்னை காத்துக்கொள்ள முடியாதுன்னு இருக்கக்கூடிய என்னை, கர்மயோகமோ ஞான யோகமோ பக்தி யோகமோ இதெல்லாம் நமக்கு சேராதுன்னு உறுதியெடுத்த என்னை, உன் திருவடிகளையே எதிர்பார்த்திருக்கும் என்னை, அப்படிப்பட்ட என்னை நீ நீ புறம்போக்கல் உற்றால், நீ கைவிட்டு விட்டுட்டா. ஏன்னா நான் முக்தி பெறுவதற்காக இவ்வளவு முயற்சி எடுத்த நீ, அளவில்லாத அன்பு கொண்ட நீ, அளவில்லாத ஆற்றல் கொண்ட நீ, நான் முக்தி பெற வேண்டும்ங்கிறதுக்காக உலகத்தை படைத்த நீ, நான்முகன் சிவன் எல்லோருக்குள்ளும் அந்தர்யாமியாக இருந்து உலக நிர்வாகத்தை நடத்தக்கூடிய நீ, முக்தி தரக்கூடிய ஒரே நபராக இருக்கக்கூடிய நீ, அப்படிப்பட்ட காக்கும் இயல்பினான நீ என்னை விட்டுட்டு போயிட்டேன்னா, போற விட்டுட்டு என்னை நீ, ஒரு பார்வை இல்லாத ஒரு நபர் அவர் ஒரு சாலையை கடந்து போகணும்னா பார்வை உள்ளவர் கைப்பிடிச்சு அழிச்சுன்னு போறார், பாதி தூரம் கை கொடுத்து அழிச்சுன்னு போயிட்டு பாதியில விட்டுட்டு போயிட்டா அந்த பார்வை இல்லாதவர் என்ன செய்வார்? போற விட்டுட்டு என்னை நீ புறம் போக்கலுற்றால், புறம் போக்கல்னா பகவானுக்கு புறம்பான மற்ற வழிகளை காட்டுவது. இப்ப நம்ம சரணாகதிங்கிறது என்னன்னா, பெருமாளே வழியா இருக்கார், பெருமாளை கொண்டே பெருமாளை அடையறோம், இது அவர் மூலமாக அடைவது. புறம்னா பெருமாளுக்கு புறம்பாக இல்ல என் முயற்சி, நான் ஒரு கர்மயோகம் பண்றேன், ஞான யோகம் பண்றேன், பக்தி யோகம் பண்றேன்னு சொல்லி உனக்கு புறம்பான வேறொரு உபாயத்தை கையாண்டு என் முயற்சியால நான் மோட்சம் போகட்டும்னு சொல்லி புறம்போக்கல் உற்றால், உனக்கு புறம்பான ஒரு மார்க்கத்திலே என்னை செலுத்த வேண்டும் என்று நினைத்தால், அகைன் அதே உதாரணம், நளன் கூட வந்து நான் போற திசையில நீயும் வான்னு தமயந்தியை கூட்டுன்னு போனா நியாயம். நளன் நான் எங்கேயாவது போயிடுறேன், நீ இந்த பாதையில தனியா போன்னு சொல்லி விடுறது எப்படி இருக்குமோ அப்படி புறம் போக்கல் உற்றால், நீ கர்மயோகத்துல போ, ஞான யோகத்துல போ, பக்தி யோகத்துல போ, என்று நீ என்னை கைவிடுவதாக இருந்தால் நினைச்சுப்பார் பகவானே, நான் என்ன செய்வேன்? பின்னை யான் யாரை கொண்டு எத்தை அந்தோன்ட்டார் நம்மாழ்வார். ஐயோ பின்னை, பின்னைனா அதுக்கப்புறம்னு அர்த்தம். நீயே கைவிட்டதுக்கு அப்புறம், அளவில்லாத அன்பு கொண்ட நீயே கைவிட்ட பின், அளவில்லாத ஆற்றல் கொண்ட நீயே கைவிட்ட பின், அளவில்லாத அறிவு கொண்ட நீயே கைவிட்ட பின், யான் ஒண்ணுமே இல்லாதவனான அடியேன் யாரை கொண்டு, யாரை கொண்டு சாதிப்பேன்? வேற யாராலையாவது காப்பாற்ற முடியுமா? முடியாது. ஏன்? நாம கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம்னு பண்றோமே, அதாலெல்லாம் மோட்சம் தர முடியாது. இது என்னப்பா புது கதையா இருக்கு? ஆமா, அந்த பக்தி யோகத்துக்கு உகந்த பெருமாள் தான் மோட்சம் கொடுக்க முடியும். ஒரு செயல் என்பது அச்சேதனம், ஜடப்பொருள். இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இப்போ பெருமாளுக்கு நாம அர்ச்சனை பண்றோம். இப்போ குழந்தை பிளஸ் டூல நல்ல மார்க் வாங்கணும், கோவில்ல போய் நாம அர்ச்சனை பண்றோம். அர்ச்சனையே மார்க் வாங்கி கொடுத்துருமா? அர்ச்சனை வாங்கி கொடுக்காது. அந்த அர்ச்சனைக்கு பெருமாள் உகந்து இவனுக்கு நல்ல புத்தி கொடுத்து இவனை எழுத வச்சாதானே மார்க் வரும். அப்போ அர்ச்சனைங்கிறது ஒரு செயல், அந்த செயல்னாலேயே பலன் வராது. செயலுக்கு உகந்த பகவான் தான் பலன் கொடுக்கணும். அது போலத்தான் பக்தி யோகம்ங்கிறது நேரா மோட்சம் கொடுக்காது. பக்தி யோகத்துக்கு உகந்த பகவான் தான் மோட்சம் கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது யாரை கொண்டு நீயே உகக்க மாட்ட, நீயே கைவிட்டுட்டேன்னா யார்கிட்டப்பா போவேன்? எந்த செயலிடம் நான் செல்ல முடியும்? அல்லது எத்தை, எத்தைனா எதனை, எதனை நான் சாதிக்க முடியும்? உலகத்திலேயே ஒண்ணு சாதிக்க நாம லாய்க்கு இல்ல, மோட்சத்தை போய் சாதிக்க போறேனா? அப்போ பின்னை நீ கைவிட்ட பின் யான் யாரை கொண்டு, நான் யாரை போய் பிடிச்சுப்பேன்? எத்தை, எதை போய் சாதிக்க போகிறேன்? அந்தோன்ட்டார். அந்தோனா ஐயோன்னு அர்த்தம். ஐயோ பகவானே, என்னால என்னப்பா சாதிக்க முடியும்? ஒண்ணும் முடியாதே. மாமேகம் சரணம் விரஜ, வேற எதை பத்தியும் கவலைப்படாத, சர்வ தர்மான் பரித்தியஜிய மாமேகம் சரணம் விரஜன்னு சொன்ன உனக்கு நான் உபதேசம் பண்ற நிலை வந்துருத்தே. அந்தோ ஐயோ, உனக்கு புரியலையா பகவானே? நான் யார் காலில் போய் விழுவேன்? என் முயற்சியால் எதை நான் சாதிக்க போகிறேன்? யாரை கொண்டு எத்தை? ஒண்ணுமே கிடையாது. அந்தோ, ஏன்னா நீதான்ப்பா எனக்கெல்லாம். எனது என்பதென் யான் என்பதென். பெருமாளை பார்த்து கேள்வி கேட்கிறார், எனது அப்படின்னு ஏதாவது ஒண்ணு இருக்குமா? நீ என்னை கைவிட்ட பின் எனதுன்னு ஒரு பொருள் இருக்காது. ஏன்னா யான் நான்கிறவனே இருக்க மாட்டேனே, நீ என்னை கைவிட்டு விட்டால் நான் முடிந்தே போய்விடுவேன். இந்த குருகூர் சடகோப்பன்கிறவனே முடிஞ்சு போயிட்டா எனது என்பது என், என்னுடைய பொருள்னு என்ன இருக்கும்? யான் என்பதென், நான் ஒருத்தனே எங்க இருப்பேன்? நீ என்னை காத்தாலே ஒழிய நான் ஒரு வஸ்துவாகவே இருக்க மாட்டேன். அப்படி இருக்க நீ அந்த பக்கம் போ இந்த பக்கம் போன்னு வேறு வழியெல்லாம் எனக்கு நீ காட்டக்கூடாது. நீதான் வழியாக இருந்து ரட்சிக்க வேண்டும். நீ என்னை காக்காத பட்சத்தில் எனது என்பதென் யான் என்பதென், எனதுன்னு எதுவுமே இருக்காது, நானும் ஒண்ணு இருக்க மாட்டேன், முடிந்தே போயிடுவேன்ட்டார். ஏன்னா பெருமாள் என்ன கேட்டார், உங்க கையில கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் இப்படி ஏதாவது சொத்து இருந்ததுன்னா அதுக்காக மோட்சம் தரேன்னார். இப்ப நம்மாழ்வார் கேட்கிற கேள்வி எனது என்பதென்னா, இந்த மோட்சத்திலே ஆனந்தம் இருக்கே, அந்த ஆனந்தமே என்னது இல்ல ஒண்ணுதுன்னுட்டார். ஏன்னா நம்மாழ்வாரை அடைந்து யார் சந்தோஷப்பட போறார்னா பெருமாள் சந்தோஷப்பட போறார். அப்ப இந்த ஜீவாத்மாவை பெற்று நீ மகிழப் போகிறாய் என்றால் உன்னுடையது மகிழ்ச்சி என்னும் போது எனது என்பதன் இதுல என் மகிழ்ச்சிங்கிறது என்ன இருக்கு? நீ ஆனந்தப்படுறதை பார்த்து தான் நான் ஆனந்தப்பட போறேன். அப்ப இந்த ஜீவாத்மாவை பெற்று மகிழப் போவது நீ, உனக்கு ஒரு பலன் கிடைக்கிறதுனா நீ இறங்கி வேலை செய்யணுமே ஒழிய என்ன வேலை செய்ய சொல்றியே, எனது என்பதென்னு கேட்கிறாராம். அடுத்து யான் என்பதென், நானே உன்னுடைய சொத்து தானே. நான்கிறது யாரு? உன்னுடைய சொத்து. ஒரு சொத்து ஒரு இடத்துல எங்கேயோ போய் தவறி விழுந்திருக்குன்னா சொந்தக்காரனான நீதான் சொத்தை தேடி வரணுமே ஒழிய சொத்து முயற்சி பண்ணி உன்னை தேடி வருமா? சத்தியமா வரவே வராது. அதனால சொத்து கிட்ட இன்னொரு சொத்து இருக்கான்னு கேட்கக்கூடாது, சொத்து தன்னை தேடி வரதான்னு பார்க்க கூடாது. யார் சொந்தக்காரனோ, சொத்தை வச்சு யார் அனுபவிக்கிறானோ அவன் தானே வரணும். நீயே கைவிட்டுட்டேன்னா நான் யார்கிட்ட போவேன், எதை சாதிப்பேன்? எனது என்பதென், இதுல என் ஆனந்தம் இல்லப்பா, உன்னுடைய ஆனந்தம் தான் முக்கியம். யான் என்பதென் நானே உன்னுடைய சொத்து, அதை புரிஞ்சுக்கோ. உன் சொத்தாகிய என்னை அடைய வேண்டும்ங்கிறதுக்காகத்தானே என்னை நீ தேடி வந்தாய். எப்படி அனுபவிக்கணும்னு பெருமாள் ஆசைப்பட்டாருங்கிறதை இப்ப நம்மாழ்வார் பாடுகிறார். பெருமாளுக்கு ஆர்வம் நம்மாழ்வாரை மொத்தமா அனுபவிக்கணும்னு. எப்படி பெருமாள் ஆசைப்பட்டாராம்? தீர இரும்பு உண்ட நீரது போல என் ஆருயிரை ஆறப்பருக. என் ஆருயிரை நம்மாழ்வார் சொல்றார், என்னுடைய ஆருயிராகிய இந்த ஜீவாத்மா இருக்கே, இந்த ஜீவாத்மாவை ஆற பருக. ஆறன்னா மொத்தமா, பருகன்னா அப்படியே குடிப்பதுன்னு அர்த்தம். நம்மாழ்வாருடைய அந்த ஆத்மா இருக்கே, அந்த ஜீவாத்மா அப்படி ஒரு ஞானி பக்தர், அவரை நன்றாக பருகி அனுபவிக்க வேண்டும் என்று பகவான் ஆசைப்பட்டானாம். எதை போல பருகணும்? மொத்தமா ஆழ்வார பருகணும். அதை எப்படி பருகணும்னா தீர இரும்பு உண்ட நீரது போலன்னார். இத கொஞ்சம் மாத்தி அன்வயம் பண்ணிக்கணும். இரும்பு தீர உண்ட நீரது போல. இரும்பு இருக்கே, ஒரு இரும்பு குச்சி இருக்கு, இரும்பு கம்பி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நல்லா பழுக்க காய்ச்சிடுறோம் இரும்பை. அந்த பழுக்க காய்ச்சின இரும்புல கொஞ்சம் தண்ணீர் விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன பண்ணுமா? தீர, தீரனா தன்னுடைய சூடெல்லாம் தீரும்படி, அந்த காய்ச்சிய இரும்பானது காய்ச்சலாகிய சூடெல்லாம் தீரும்படி உண்ட நீரது போல அந்த நீர் இருக்கே அதை மொத்தமா உள்ள இழுத்துருமா. இருந்த சுவடே தெரியாம கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சூடான இரும்பு கம்பியிலே நீங்கள் நீர் சேர்த்தால் அந்த இரும்பு என்பது தீர தன்னுடைய மொத்த வெப்பமும் தீரும்படி நீரது உண்பது போல அந்த நீரை மொத்தமாக உண்டு உள்ள இழுத்துரும். அது போல பெருமாள் இப்ப சூடான இரும்பு கம்பி போல இருக்காராம். நம்மாழ்வாருடைய ஜீவாத்மா இருக்கே தண்ணீர் போல இருக்காராம். சூடான இரும்பு கம்பி தண்ணீரை பார்த்ததுன்னா சூடெல்லாம் தீரும்படியாக மொத்தமா இழுத்துரும். அது போல நம்மாழ்வாரை அனுபவிக்க வேண்டும் என்ற அந்த விருப்பத்தோடு அந்த ஆசையோடு பகவான் வந்திருக்கிறான். ஆசை தீர என்ன பண்ணுவாராம்? என் ஆருயிரை ஆறப்பருக, இந்த ஜீவாத்மாங்கிற தண்ணீரை சூடான இரும்பு போல மொத்தமாக பருக வேண்டும் என்று விரும்புகிறாயே.
இங்க ஒரு ப்ராப்ளம் வந்துருத்து. பாஸ்கர சித்தாந்தம்னு ஒண்ணு இருக்கு, பாஸ்கர பேதா பேதம்னு. அவ என்ன சொன்னா, ஜீவாத்மா பரமாத்மா இப்ப வேறு வேறாதான் இருக்கும், ஆனா முக்தி அடையும் நிலையில் ஜீவாத்மா பரமாத்மாவோடு ஐக்கியமாயிடும்ட்டா. மாயாவாதிங்கிறவா ஜீவாத்மானே ஒண்ணு கிடையாது, ஒரே ஒரு ஆத்மா தாங்கிறா. அந்த பிலாசபி வேற. பாஸ்கர பிலாசபி இல்ல இல்ல ஒரு லெவல் வரைக்கும் ஜீவாத்மா இருக்கு, அப்புறம் பரமாத்மாவோட ஐக்கியமாயிடும்னா. அவ சொன்னா நம்மாழ்வார் எங்க கொள்கை தான் பாடியிருக்கார். பாவம் பாருங்க, நம்மாழ்வார் எத்தனை பேரெல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்குன்னு. அவர் எதுக்கோ ஒரு உதாரணம் சொன்னா இதை எடுத்து அவ சொல்லிட்டா, பாருங்க அந்த தண்ணீரை மொத்தமா இரும்பு இழுத்துருத்துன்னா தண்ணீரின் சுவடே இருக்காது. அதைத்தான் நாங்க சொல்றோம், முக்தி நிலையில ஜீவாத்மானே ஒண்ணு இருக்காது, பரமாத்மாவோட ஐக்கியம். இத பரமத பங்கம் என்ற நூல்ல சுவாமி வேதாந்த தேசிகன் அது அப்படி இல்லைன்னு இதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கார். என்னதான் இரும்பு தண்ணீரை உள்ள இழுத்தாலும் தண்ணீர் மொத்தமா இல்லாம போகாது. தண்ணீர் அத்தோட சேர்ந்து கேஷியஸ் ஃபார்ம்ல ஒட்டின்னு இருக்கும், அல்லது இரும்போட அந்த ஆக்சிஜன் சேர்ந்து ஃபெரிக் ஆக்சைடுங்கிற ஃபார்ம்ல இருக்கும், ஏதோ ஒரு வகையில், அல்லது துருவாகவாவது ஒட்டின்னு இருக்கும் இல்லையா? அதனால தண்ணீர் என்பது அழிஞ்சு போயிடாது. முன்னாடி இருந்த வடிவம் மாறி இரும்பை விட்டு பிரியாத அளவுக்கு சேர்ந்து இருக்கும். அது போல முக்தி நிலையில பரமாத்மா ஜீவாத்மா தன்னை விட்டு பிரியாதபடி சேர்த்துட்டு இருக்காரே ஒழிய தண்ணீர் அழிஞ்சு போச்சுன்னு யார் சொன்னா? அது கேஷியஸ் ஸ்டேட்டுக்கோ வேற ஒரு காம்பவுண்ட் ஸ்டேட்டுக்கோ மாறி இருக்குமே ஒழிய மொத்தமா அழிந்து போகாதுன்னு இதை வேற கிளாரிஃபை பண்ணியிருக்கார். ஆகையினால தீர இரும்புண்ட நீர் அது போல, அந்த இரும்பு கம்பி தண்ணீரை இழுப்பது போல மொத்தமாக என் உயிரை பருக வேண்டும் என்று விரும்பினாய். பருகணும்னா இரும்பு பக்கத்துல தண்ணீர் வரணும் இல்லையா? தண்ணீராகிய நம்மாழ்வார் இரும்பாகிய பெருமாள் பக்கத்துல வரணும் இல்லையா? வர வைக்கத்தான் எனக்கு ஆறாவமுதானாயே, எனக்கு என்னை ஈர்ப்பதற்காக, என்னை மயக்குவதற்காக, நான் உன் அருகில் வர வேண்டும் என்பதற்காக என் பொருட்டு ஆறாவமுதானாயே, திகட்டாத அமுதமா, ஆறாத அமுதமா, இவ்வளவு இனிமை மிக்க அமுதமாக எனக்கு இனித்தாயே. இனித்ததெல்லாம் எதற்குன்னா என்னை கிட்டக்க வரவழிச்சு அந்த சூடான இரும்பு கம்பி தண்ணீரை உறிஞ்சி எடுப்பது போல இந்த ஆத்மாவை பருக வேண்டும் என்று விரும்பித்தானே என்னை கிட்டக்க கூப்பிட்ட, ஆறாவமுதமா இனிச்ச. எல்லாம் இனிச்சுட்டு கடைசியா நான் முயற்சி எடுக்கணும்னா பலன் அடைய போகிறவன் நீ, அதுக்கு நீ முயற்சி எடுக்கணுமே ஒழிய என்னை முயற்சி எடுக்க சொல்லாதே என்கிறார் நம்மாழ்வார். அதுதான் இந்த பாசுரம். போற விட்டிட்டு என்னை நீ புறம் போக்கலுற்றால் பின்னை யான் யாரை கொண்டு எத்தை அந்தோ எனதென்பதென் யான் என்பதென் தீர இரும்புண்ட நீர் அது போல என் ஆறுயிரை ஆறப்பருக எனக்கு ஆறாவமுதானாயே. பகவானே, என்னை நீ கை விட்டுட்டு வேற ஏதாவது வழிகாட்டுறதுன்னு சொல்லிட்டா நான் யார்கிட்ட போவேன், எதை சாதிப்பேன்? ஐயோ எனதுங்கிறது என்ன, நான்கிறது என்ன, எல்லாம் ஒன்ன சேர்ந்தது, நீ விட்டுட்டா நான் முடிஞ்சே போயிடுவேன். அதனால இந்த இரும்பு கம்பி, சூடான இரும்பு கம்பி தண்ணீரை மொத்தமா உறிஞ்சி எடுப்பது போல இந்த ஆத்மாவை மொத்தமா பருக வேண்டும் என்ற விருப்பத்தால் தானே இவ்வளவு ஆறாவமுதமாக நீ இனித்தாய். அப்போ உன் காரியத்தை நீ நிறைவேற்றிக்கொள் என்கிறார். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகனருடைய சம்ஸ்கிருத வடிவம். த்வத்தோ மாம் த்வம் அபோஹ்ய சிந்தயசி சேத் கந்தும் பகிஸ்தர்ஹ்யஹம் கம்வாஸ்ரித்ய கிமத்ரஹந்த கிமஹம் வாச்சியம் மதீயஞ்ச கிம் சாந்தியை தப்யதய சுபீத ஜலவத் ஸ்லாக்யாத்மனா திருப்திமாம் பாத்தும் மே பிபதோப்ய திருப்தி ஜனகா பூர்வாமிருதி பூதமே. அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம், If you decide to forsake me and direct me towards other means, who can I catch hold of and what can I achieve? Alas, who am I and what is mine? Like a hot iron rod sucking water fully, you became an elixir to suck my soul completely என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் ஆழ்வார் பெருமாளுக்கான வளைத்து பிடித்த வாதம் இன்னும் தொடரப்போகிறது. அடுத்த பகுதியில் காண்போம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
போர விட்டிட்டு என்னை நீ புறம் போக்கலூற்றால் பின்னை யான் ஆரை கொண்டு எத்தையந்தோ எனதென்பதென் யான் என்பதென். போர விட்டிட்டு என்னை நீ புறம் போக்கலூற்றால் பின்னை யான் ஆரை கொண்டு எத்தையந்தோ எனதென்பதென் யான் என்பதென். தீர இரும்புண்ட நீரது போல என்னாருயிரை ஆர பருக எனக்கு ஆராமுதானாயே.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.